தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாத காலமே உள்ள நிலையில் தேர்தல் பணிகள் தீவிரம் காட்டி வருகிறது. அரசியல் கட்சிகள் அந்த வகையில் ஆளும் கட்சியான திமுகவை வீழ்த்த பலம் வாய்ந்த கூட்டணியை அமைக்க அதிமுக காய் நகர்த்தி வருகிறது. அந்த வகையில் நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி அமைக்க ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. ஆனால் தற்போது வரை எந்தவித உடன்பாடும் ஏற்படவில்லை. இந்த சூழலில்தான் கரூரில் நடைபெற்ற விஜய் பிரச்சார கூட்டத்தில் சிக்கி நாற்பத்தி ஒன்று பேர் உயிரிழந்தனர். இந்த சம்பவத்தால் தவெக தலைவர் விஜய்க்கு கடும் நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. பொதுமக்களின் உயிரிழப்பிற்கு தவெக தலைவர் விஜயின் கால தாமதம்தான் காரணம் என போலீசார் குற்றம் சாட்டி வருகிறது. இந்த நிலையில் விஜய்க்கு ஆதரவாக அதிமுக களமிறங்கியுள்ளது. எடப்பாடி பழனிசாமி நேரடியாகவே விஜய்க்கு ஆதரவாக தமிழக அரசை விமர்சித்து வருகிறார். விஜய் அரசியல் கட்சி தொடங்கியதும் அதிமுகவுடன் கூட்டணிக்கும் வாய்ப்பு இருப்பதாக தகவல்கள் வெளியாகின. இந்நிலையில் கரூர் துயர சம்பவத்தை அடுத்து மீண்டும் அதிமுக தவெக கூட்டணிக்கு வாய்ப்பு இருப்பதாக செய்திகள் வெளியாகி வருகின்றன. அதாவது நாமக்கல்லில் நடந்த எடப்பாடி பழனிசாமி பரப்புரையின் போது தவெக கொடியுடன் தொண்டர்கள் இருந்த நிலையில் அங்க பாருங்க கொடி பறக்குது, பிள்ளையார் சுழி போட்டாங்க, எழுச்சி ஆரவாரம், அதிமுக தலைமையில் அமையும் கூட்டணிதான் வலுவான கூட்டணி என்று பேசியிருந்தார். இந்த நிலையில் அதிமுக மூத்த நிர்வாகி பொள்ளாச்சி ஜெயராமன் தவெகவிற்கு ஒரு பிரச்சனை என்றால் நாங்கள் குரல் கொடுப்போம் என தெரிவித்துள்ளார். திருப்பூர் மாநகர் மாவட்ட அம்மா பேரவையின் சார்பாக பத்து ஆண்டு கால அதிமுக ஆட்சியின் சாதனை திட்டங்களை விளக்கும் கூட்டம் நடைபெற்றது. அப்போது பொள்ளாச்சி ஜெயராமன் பேசிக் கொண்டிருந்த போது வானில் விமானம் பறந்தது. அந்த சத்தத்தை கேட்ட அனைவரும் மேலே பார்த்தனர். இதனை பார்த்த பொள்ளாச்சி ஜெயராமன் முதலில் கூட்டத்தில் ஆம்புலன்ஸ் விட்டார்கள், இப்போது பிளைட் விடுகிறார்கள் என தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து கூட்டத்தில் சிரிப்பலை எழுந்தது. இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசுகையில் கரூர் சம்பவத்துக்கு சிபிஐ விசாரணை வேண்டும் என்று கேட்டால் ஸ்டாலினுக்கு என்ன தயக்கம்? தவெக தொண்டர்களை பொய் வழக்குகளை போட்டு மிரட்டுகிற செயல்களில் ஸ்டாலின் போலீஸ் ஈடுபட்டு வருகிறது. இந்த வண்டி வெகு காலம் ஓடாது. தவெக தொண்டர்களை கொடுமைப்படுத்தும் செயலில் ஈடுபட்டால் அதிமுக அதற்கு குரல் கொடுக்கும் என தெரிவித்தார். ஜனநாயகத்தை காக்க சர்வாதிகாரத்தை ஒழிக்க எல்லோரும் ஒன்று சேர வேண்டும். ஸ்டாலினை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். அதற்கான பணிகளை எடப்பாடியார் செய்து வருகிறார். அதிமுக மாபெரும் கூட்டணி அமைக்கும் என்றும் அதிமுக கூட்டத்தில் தவெகவினர் வந்தது பிள்ளையார் சுழி என்றும் எடப்பாடியார் சொல்லியிருக்கிறார். அதிலிருந்து நீங்களே புரிந்து கொள்ள வேண்டும் என பொள்ளாச்சி ஜெயராமன் தெரிவித்தார். இந்நிலையில் கூட்டணி குறித்து அதிகாரப்பூர்வமாக இறுதி முடிவு எடுக்கப்படும் முன்பு தொண்டர்கள் மத்தியில் இப்படியொரு ஒரு எதிர்பார்ப்பை உருவாக்குவது தவறு என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கே சி பழனிசாமி கூறியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தளத்தில் விஜய் என்டிஏ கூட்டணியில் சேர்வதற்கு உண்டான வாய்ப்புகள் மிக குறைவு. கரூர் சம்பவம் குறித்த உச்சநீதிமன்ற மனுவில் கூட சிபிஐ விசாரணையை தவிர்த்துவிட்டு ஆஸ்ரா கார்க் தலைமையிலான சிறப்பு புலனாய்வு குழுவின் விசாரணையை தொடரட்டும். ஆனால் அது ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதியின் கண்காணிப்பில் நடைபெற வேண்டும் என்றுதான் கேட்டிருக்கிறார்கள். எனவே விஜய் பாஜகவின் ஆதரவு வட்டத்திற்குள் சென்றுவிடக் கூடாது என்பதில் தெளிவாக இருக்கிறார் என்றும் இதன் மூலம் தெரிகிறது. ஆனால் ஏதோ சில தொண்டர்கள் தவெக கொடியை பிடித்துக் கொண்டும் அதிமுக கூட்டங்களுக்கு வருவதை பார்த்து எடப்பாடி தவெகவுடன் கூட்டணி அமைவது போல பேசுகிறாரா, அல்லது விஜயுடன் எடப்பாடி தொலைபேசியில் பேசியதாக சில ஊடக செய்திகள் வந்தன, அதை வைத்து இப்படி பேசுகிறாரா? எதுவாக இருந்தாலும் கூட்டணி குறித்து அதிகாரப்பூர்வமாக இறுதி முடிவு எடுக்கப்படும் முன்பு தொண்டர்கள் மத்தியில் இப்படி ஒரு எதிர்பார்ப்பை உருவாக்குவது தவறு. கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போதும் இதே போலதான் மெகா கூட்டணி உருவாகிறது என்றும் ஒரு எதிர்பார்ப்பை உருவாக்கினார் எடப்பாடி. ஆனால் அவர் சொன்னது போல் பெரிய அளவு கூட்டணி அமையாத காரணத்தால் தேர்தலுக்கு முன்பே அதிமுக தொண்டர்கள் தோல்வியை உணரத் தொடங்கினார்கள். இப்பொழுதும் அதே தவறைதான் செய்கிறார் எடப்பாடி பழனிசாமி. இன்றைய திமுக அரசுக்கு எதிராக அதிமுகவுக்கு வாக்களிக்க மக்கள் தயாராக இருக்கிறார்கள். அதிமுக தனித்து நின்றாலே வெற்றி பெறும் என்ற நம்பிக்கையை உருவாக்குவதுதான் ஒரு தலைவருக்கான உண்டான தகுதியும் தன்னம்பிக்கையும். ஆனால் மாற்று கட்சியை நம்பி இவர்கள் எல்லாம் கூட்டணிக்கு வருகிறார்கள். மெகா கூட்டணி உருவாகிறது என்றெல்லாம் பேசுவது தன்னால் தனித்து நின்று திமுகவை வீழ்த்த முடியாது என்று ஒப்புக்கொள்வதற்கு சமம். சென்னையில் அண்ணா பிறந்தநாள் விழாவில் பேசும்போது கூட எனக்கு ஆட்சி முக்கியமல்ல, தன்மானம் தான் முக்கியம் என்று பேசினார். இதுபோல தொண்டர்களின் மன உறுதியை சீர்குலைப்பதும் உறுதிப்படுத்தப்படாத கூட்டணியை நம்ப வைத்தும் கட்சிக்காரர்களின் மனநிலையை சிதைப்பதும் தேர்தல் களத்தில் மிகப்பெரிய பாதிப்புகளை உருவாக்கும். இதை உணர்ந்து செயல்படுவாரா எடப்பாடி பழனிசாமி என கேள்வி எழுப்பியுள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.